Kallakurichi கள்ளச்சாராய விவகாரத்தில் திமுக எம்எல்ஏக்கள் அனுப்பிய நோட்டீஸுக்கு ராமதாசும் அன்புமணி ராமதாசும் பதிலளித்திருக்கிறார்கள். அதில் திமுக எம்எல்ஏக்கள் உதயசூரியன் மற்றும் வசந்தம் கார்த்திகேயன் அனுப்பிய அந்த நோட்டீஸை திரும்ப பெற வேண்டும் என்று ராமதாசும் அன்புமணி ராமதாசும் கூறியிருப்பதாக தகவல் கிடைத்திருக்கிறது. அதனை முக்கிய செய்தியாக நாம் பார்க்கிறோம். கள்ளச்சாராய விற்பனை தொடர்பாக எம்எல்ஏக்களுக்கு குறித்த விமர்சனத்தை அவர்கள் முன்வைத்திருந்தார்கள் ராமதாசும் அன்புமணி ராமதாசும். இது தொடர்பாக அவருக்கு நோட்டீஸ் அனுப்பியிருந்தனர் திமுக எம்எல்ஏக்கள். அதற்கு பதில் அளித்திருக்கக்கூடிய இருவரும் அந்த நோட்டீஸை திரும்ப பெற வேண்டும் என்று கேட்டிருக்கிறார்கள். கூடுதல் விவரங்களை நம்முடைய செய்தியாளர் மதனிடம் கேட்கலாம். மதன், அந்த பதில் கடிதத்தில் என்ன குறிப்பிட்டிருக்கிறார்கள் ராமதாசும் அன்புமணி ராமதாசும்?
அதாவது கள்ளக்குறிச்சி விஷசாராயம் மரணம் தொடர்பாக பாமக நிறுவனர் ராமதாஸ் மற்றும் தலைவர் அன்புமணி ராமதாஸ் ஆகியோர் தங்களுக்கு எதிராக கருத்துக்கள் தெரிவித்துள்ளதாக திமுக எம்எல்ஏக்கள் உதயசூரியன் மற்றும் வசந்தம் கார்த்திகேயன் ஆகியோர் ஏற்கனவே அவர்களுக்கு வக்கீல் நோட்டீஸ் அனுப்பியிருந்தார். இந்த நோட்டீஸுக்கு தான் தற்போது ராமதாஸ் மற்றும் அன்புமணி ராமதாஸ் ஆகியோர் தரப்பிலிருந்து ஒரு பதில் நோட்டீஸ் அனுப்பப்பட்டது. அந்த கட்சியின் வழக்கறிஞர் கே பாலு தரப்பிலிருந்து இந்த ஒரு நோட்டீஸ் அனுப்பப்பட்டுள்ளது. அதாவது விஷசார மரணம் சம்பவத்துக்கு பின்னர் முதல்வர் எடுத்த நடவடிக்கைகளை பட்டியலிட்டு அனுப்பப்பட்டுள்ள நோட்டீஸுக்கு பதிலளிக்க எந்த ஒரு அவசியம் இல்லை என்று அந்த பதில் மனுவில் பதில் நோட்டீஸ் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அது மட்டும் இல்லாமல் எந்த காழ்ப்புணர்ச்சியிலும் கருத்துக்களை தெரிவிக்கவில்லை என்றும், நடந்த சம்பவத்தை அடிப்படையில் தெரிவித்த கருத்துக்களில் எந்த ஒரு அவதூறும் இல்லை என்றும், சமூக பிரச்சனைகளை பிரதிபலிக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் மட்டும்தான் அந்த கருத்து தெரிவித்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் தமிழக மக்களின் நலன் மற்றும் முன்னேற்றத்துக்காக குரல் எழுப்பி வரும் தங்களுக்கு எதிராக இது போன்ற நோட்டீஸ் அனுப்பப்பட்டுள்ளது. எனவே அந்த நோட்டீஸை திரும்ப பெற வேண்டும் என்ற ஒரு விஷயத்தையும் அந்த பாமக நிறுவனர் ராமதாஸ் மற்றும் அன்புமணி ராமதாஸ் அனுப்பியுள்ள நோட்டீஸ் தற்போது குறிப்பிடப்பட்டுள்ளது.
திமுக எம்எல்ஏக்கள் அனுப்பிய நோட்டீஸுக்கு ராமதாஸ் மற்றும் அன்புமணி ராமதாஸ் அளித்துள்ள பதில் குறித்த விரிவான விவரங்களுக்கு நன்றி மதன்.